குரு யார்? பரமாத்மாவா பரபிரம்மாவா அப்படின்னா ஒரிஜினல் ஒன்று இருந்தால் டூப்ளிகேட் பத்து இருக்கும் உலகத்தில். ஸ்பிரிச்சுவல் குரு ஒரு ஃபேஷன், உலகத்துக்கே குரு. ஒவ்வொரு ஊருக்கும் போகணும், இங்கே தங்கக்கூடாது. புத்திசாலியாகி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கிராம மக்கள் புத்திசாலி, அவங்க ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. புத்திசாலி வீட்டில் உட்காரக்கூடாது. அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, குரு சொன்னது தான் செய்யணும், குரு செஞ்சது செய்யக்கூடாது. தனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு மனிதனுக்கு தெரியாது. இன்னைக்கு அனைவருக்கும் குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். இந்த இந்தியாவே ஒரு குருஸுடைய இடம். ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு ஸ்பெஷாலிட்டி, இந்தியாவுடைய ஸ்பெஷாலிட்டி. எத்தனையோ குருமார்கள் நம்மளுக்கு ஆன்மீக வழி காட்டிருக்காங்க. முதல்ல குரு அப்படின்னா யார்? நம்மளுடைய தலைப்பே அதுதான், குரு பிரம்மா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மா. அப்படின்னா குரு யார்? பரபிரம்மாவே கீழே நம்மளுக்கு ஞானம் கொடுக்கறதுக்கு இறங்கி வந்த பரபிரம்மா. அப்போது அவர் குருவா பரமாத்மாவா பரபிரம்மாவா அப்படின்னா ஃபஸ்ட்டு அவர் பரபிரம்மா, பரமாத்மா. அவர் தான் குரு ரூபத்தில் இறங்கி வந்து நம்மளுக்கு ஞானத்தை வழங்கிறதுக்கு வராங்க. நம்ம தியானம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா பரபிரம்மா அவருடைய வேலை செய்கிறோம். அவர் கொடுத்த ஞானத்தை கொடுக்குறோம், நம்மளது கிடையாது. அவர் கொடுத்த ஞானத்தை நம்ம மூலமாக கொடுக்கப்படுது. இங்கே குருஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்குரு, ஜெகத்குரு, பரமகுருகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே டூப்ளிகேட் குருஸ் கூட இருப்பாங்க. அதை பற்றி கூட சின்ன தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஒரிஜினல் ஒன்று இருந்தால் டூப்ளிகேட் பத்து இருக்கும் உலகத்தில். அதனால் யார் ஒரிஜினல் குரு? எவ்வளோ நேர்மை இருந்தால் அவ்வளோ சிறந்த குரு நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு ஆன்மீகத்தை பற்றி ஒரு நேர்மை வேணும். இதுக்கு ஜெகத்குரு ஆதிசங்கரர் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு.
ஜட்டிலோ முண்டி லுஞ்சித கேசா காஷாய அம்பர பகுகிருத வேஷ பశ్చన్న பிச்சன பஸ்யதி மூடஹ உதர நிமித்தம் பகுகிருத வேஷ அப்படின்னு கொடுத்தாரு. ஜட்டிலோ முண்டி அப்படின்னா தலை மொட்டை அடிக்கிறது. அடுத்த லுஞ்சித கேசஹா அப்படின்னா ஜட ஜடையா வளர்க்கறது. குருஸ் எப்படி இருப்பாங்க, டூப்ளிகேட் குருஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காஷாய அம்பர பகுகிருத வேஷா, விதவிதமான வஸ்திரங்கள், காவி வஸ்திரம், ஒயிட் ட்ரெஸ், அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் கோட் வச்சுட்டு பశ్చన్న பிச்சன பஸ்யதி மூட, மூன்றாம் கண்ணு இருந்து கூட அந்த கண்ணால் பார்க்க முடியாத டூப்ளிகேட் குரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு தியானம் கிடையாது, ஞானம் கிடையாது. ஆனால் குரு வேஷம் போடுறாங்க. எதுக்கு போடுறாங்க? பశ్చన్న பிச்சன பஸ்யதி மூடா அப்படின்னா சாப்பாடுக்காக குரு வேஷம் போட்டிருக்கிறாங்க. எப்போ? ஆதிசங்கரர் இருக்கிற சமயத்தில். ஆனால் இப்போ சாப்பாடுக்காக குரு வேஷம் போடுறாங்களா? கிடையாது. ஃபேஷன், ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு ஃபேஷன், ஸ்பிரிச்சுவல் குரு ஒரு ஃபேஷன். என் கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஃபாலோயர்ஸு நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற போகிற ஃபேஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டி இந்த ஒரு சூழ்நிலையிலோ கூட ஒரு சரியான குருவை நம்ம தேர்ந்தெடுத்து இங்கே வந்துள்ளோம் அப்படின்னா we are great masters, we are sincere masters. That is Patriji எப்போவுமே அவ்வளோ பரமகுருவாக இருந்தால் கூட எனக்கு சீடர்கள் இல்லை, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொன்னாருன்னா எவ்வளோ கிரேட் குரு. அந்த கிரேட் குரு வழியில் நம்ம வரோம்னா we are great masters. நம்ம குருஸ் பற்றியே தெரிஞ்சுக்குவோம். குரு குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும், நம்ம நினைக்கிற ஆங்கிள்ஸ்க்கும் அவங்கவுங்க எப்படி மக்களுக்கு ஞானத்தை கொடுக்குறாங்க ஒரு ப்ராக்டிக்கலாக அது பார்ப்போம். கிருஷ்ணர் நம்ம என்ன நினைக்கிறோம்? கடவுள், பரமாத்மா, பகவான் அப்படி பார்க்குறோம். ஆனால் அவர் ஜெகத்குரு, உலகத்துக்கே குரு, பகவத்கீதா கொடுத்துருக்காரு. இப்போது அவர் எப்படி கற்றுக் கொடுக்குறாரு ஞானத்தை, அது நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை பாண்டவர்கள் தீர்த்த யாத்திரா போ போகும்போது கிருஷ்ணரிடம் வந்திருக்காங்க. நாங்கள் போகிறோம் தீர்த்த யாத்திரா அப்படின்னா ஒரு பாவக்காய் கொடுத்துருக்காரு. கொடுத்து போன இடங்களில் நீங்கள் குளிச்சிருவீங்க, அந்த தண்ணியில் டிப் பண்ணிட்டு கொண்டு வாங்க அப்படின்னா இவங்க தீர்த்த யாத்திரையில் ஒவ்வொரு இடத்துல அந்த தண்ணியில் அது டிப் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்காங்க. கடைசியில் முடிஞ்சிச்சு. அன்னைக்கு கிருஷ்ணர் அந்த பாவக்காய் வச்சு தான் பொரியல் பண்ணி சாப்பாடு கொடுத்தாங்க. அது கசக்கும். இவங்களுக்கு கோபம் வந்துச்சு, கசக்கரா பொரியல் வச்சிருக்கீங்களே அப்படின்னா எவ்வளோ தீர்த்த யாத்திரை பண்ணால், எவ்வளோ தண்ணியில் டிப்பு பண்ணால் அதனுடைய கசுப்பு மாறாது. அதே போல் நீங்கள் எத்தனை தீர்த்த யாத்திரை பண்ணாலும் உங்களுடைய குணம் மாறாது, புத்தியும் மாறாது அப்படின்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்காரு. எதை பண்ணால் குணம் மாறும், எதை பண்ணால் புத்தி சிறந்த நிலையில் இருக்கும். இது ஆன்சர் நீங்களே சொல்லலாம். எதை பண்ணால் சவுண்டாக சொல்லலாம். தியானம் பண்ணால் மட்டுமே நம்மளுடைய குணங்கள் தாண்டி போக முடியும். அதர்வைஸ் குருஜி சொல்வார் பகவத்கீதையில், ஒரு ஆளுக்கு ஒரு மில்லி மீட்டர் தான் குணம் மாறும் ஒரு பிறவியில், சென்டிமீட்டர் கிடையாது, மில்லி மீட்டர். அப்போது இவங்க மாறுவாங்க, அவங்க மாறுவாங்க அப்படின்னு நினைக்கிறதுல எவ்வளோ அறியாமல் தனம் இருக்குது. அதனால் நம்ம என்ன மாற்றிக்கணும், நம்ம வாழ்க்கை எப்படி ஒரு அபிவிருத்தி பாதையில் கொண்டு போக முடியும், வளர்ச்சி அடைய முடியும், அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் குருகள் காட்டுறது. இயேசுநாதர் அவர் சொல்கிறாரு, அவரையும் குருவாக பார்க்கணும்.
தவறி போனால் ஆட்டு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்வார். யார் தவறி போன ஆட்டுகள் அப்படின்னா இங்கே வந்தவங்க தான் தவறி போன ஆட்டுகள். இல்லைன்னா ஒரு மூவிக்கு போயிருப்பாங்க, ஒரு கோயிலுக்கு போயிருப்பாங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு போயிருப்பாங்க, ஹோட்டலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்தாங்கன்னா தவறி போன ஆட்டுகள். இதுக்கு கிரைஸ்ட் எப்படி சொல்வார் அப்படின்னா, ஆட்டுடைய ஒரு பழக்கம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஆட்டு பற்றி. ஒரு மந்தையாக ஆட்டு நடந்து போகுது ரோட்டில், ஒரு கயிறு கட்டிட்டோம் அந்த சைடில் இருந்து இந்த சைடுக்கு. ஃபஸ்ட்டு இருக்கிற ஆட்டு ஜம்ப் பண்ணிடும், கயிறு இருக்குது இல்லையா, ஜம்ப் பண்ணிடும், குதிச்சிடும். அடுத்த ஆட்டுகள் என்ன செய்யும்? குதிச்சுட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அந்த கயிறு எடுத்த பிறகு கூட ஆட்டு குதிச்சுட்டே இருக்கும். கயிறு கிடையாது, குதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, ஆனால் அது குதிச்சுட்டே இருக்கும். அதுக்கு தான் ஆட்டு மந்த அப்படின்னு சொல்லுவாங்க மக்களை. ஆனால் கிரைஸ்ட் என்ன சொல்கிறாரு? தவறி போன ஆட்டு தான் எனக்கு பிடிக்கும். அந்த மந்தையிலிருந்து தவறி போய் ஆன்மீகத்துக்கு வரோம் இல்லையா, நம்ம தவறி போன ஆட்டுகள். அப்போது நம்ம கரெக்டாக இருக்கிறோம். ஆட்டு மந்த மாதிரி இல்லை, தனியாக இருக்கிற ஆட்டாக இருக்கிறோம். ஜீசஸ் கிரைஸ்டுக்கு பிடிக்கிற ஆட்டா இருக்கிறோம். அடுத்த இன்னொரு ஒரு கதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு குரு தங்களுடைய சீடர்களோட ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகிறாங்க, ஞானத்தை சொல்லி கொடுக்குறாங்க, தியானத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி போகும் பொழுது ஒரு ஊருக்கு போகும் பொழுது நல்ல நபர்கள், ஊர் மக்கள் முழுசாக நல்ல ஆள் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இவருக்கு அகாமடேஷன், ஃபுட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச பிறகு அந்த ஊரில் எல்லா டீச்சிங்ஸு முடிஞ்சிச்சு. போகும் பொழுது அவர் சொல்கிறாரு சீடர்களுக்கு, இந்த ஊர் மக்கள் பிரித்து எல்லோரும் ஒவ்வொரு ஊருக்கும் போகணும், இங்கே தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இன்னொருக்கு ஊருக்கு போகிறாங்க, அடுத்த ஊருக்கு. அங்கே மக்கள் முழுசாவே மூர்க்கன், That is, யார் பேச்சு கேட்க மாட்டாங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு அகாமடேஷன் கொடுக்கல, ஃபுட்டு கொடுக்கல, அவங்க சொல்கிற பேச்சு ஏதோ கருத்துகள் கேட்கல. அப்போது இந்த குரு போகும் பொழுது அந்த ஊர்லிருந்து இந்த மக்கள் சுகமாக இங்கேயே ஹாப்பியாக தங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது சீடர்களுக்கு டவுட் வருது, அந்த மூ ஊர் மக்கள் ரொம்ப அருமையாக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஊரை விட்டு போகணும், பிரிஞ்சு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பார்த்து இவங்க ஹாப்பியாக இருக்கணும் மூர்க்கர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன குருஜி இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா அவர் சொல்கிறாரு, புத்திசாலியாகி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கிராம மக்கள் புத்திசாலி, அவங்க ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, ஊர் ஊருக்கு போயிட்டு புத்தி சொல்லணும், நல்ல விஷயங்கள் சொல்லணும், அதுக்காக ஒரே ஊரில் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரி, இன்னொரு கிராமம் இருக்குதே, அவங்க எதுக்கு இங்கேயே தங்கணும்? இவங்க குரங்கு மந்த, இது வெளியே போயிடுச்சுன்னா வெளியே உலகமே பாலாயிடும், அதனால் கம்ஃபர்ட்டாக இங்கேயே தங்கிடுங்கன்னு சொல்லிட்டேன். புத்திசாலி வீட்டில் உட்காரக்கூடாது, மூர்க்கந்தான் வீட்டில் உட்காரணும், ஊருக்கு நன்மை செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது கொடுக்கணும், இது நம்மளுடைய டியூட்டி. அவங்க தான் வளர்ந்த மக்கள், வளர்ந்த நபர்கள். இது குரு சொல்லியிருக்காரு. அடுத்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, ஒரு குரு கிட்ட ஒரு திருடன் வந்திருக்காரு. குருஜி எனக்கு தியானம் கற்றுக் கொடுங்க, நான் நிறைய பேர்கிட்ட போயிருக்கேன், அவங்க என்னை கேட்டிருக்காங்க, நீ என்ன பண்ணுவே அப்படின்னா நான் திருடிடுவேன் அப்படின்றாலே கற்றுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் என்னுடைய தொழில் விட முடியாது, உங்களுக்கு விருப்பப்பட்டால் எனக்கு தியானம் சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, குரு ஓகே, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை, பட்டு எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்குது, அது நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீ திருடும் பொழுது விழிப்புணர்வாக இருக்கணும், அவேர்னஸோட திருடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, ஏன்னா அவேர்னஸ் என்னன்னு சரியா தெரியாததுனால ஒத்துக்கிட்டாரு. திருடுறதுக்கு போயிருக்காரு. ஒரு நாள் போனாக்கா அந்த வீட்டில் ஒரு பெட்டியில் டைமண்ட்ஸ் இருக்குது, வைரம் இருக்குது, பளபளன்னு இருக்குது, கண்ணு கூசுது, அப்படி இருக்குது. அப்போது ஞாபகம் வருது, சின்சியரு சின்சியர் திருடன், சின்சியர் சீடன் ஞாபகம் வருது. அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குரு சொல்லியிருக்காரு. நம்ம இங்கேயே வச்சுக்கணும் மனம், இப்படியே அந்த பார்வை கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச உடனே, அவேர்னஸ் பற்றி நினச்ச உடனே அந்த வைரம் கல்லா தெரியுது, வெறும் கல்லா தெரியுது கண்ணுக்கு. அவருக்கு புரியல என்ன நடந்துட்டுருக்குது, இது வரைக்கும் பளபளன்னு இருக்கே, இப்போ வெறும் கல்லா தெரியுது. சரி, கொஞ்ச நேரத்துக்கு அவேர்னஸ் அப்படியே போயிடுச்சு அவருக்குள்ளிருந்து, மறுபடியும் பளபள இருக்குது. இப்படி ஒரு மூணு நாள் தடவை முடிஞ்ச பிறகு அவருக்கு புரியுது, அவேர்னஸோட எந்த தவறும் செய்ய முடியாது. இதுதான் அவருக்கு புரியுது. அதனால தான் குரு திருடாதான் சொல்லலை, நீ விழிப்புணர்வோட இரு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் வச்சிருக்காரு. விழிப்புணர்வோட இருக்கும்போது நம்மளால் இஷ்டத்துக்கு பேச முடியுமா? இஷ்டத்துக்கு யோசிக்க முடியுமா? இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ண முடியுமா? முடியாது. அந்த விழிப்புணர்வு எப்படி வரும்? தியானம் செய்ய செய்ய அவேர்னஸ் வரும். தியானம் செய்ய செய்ய நம்மளுக்குள்ள அது வளர்ந்து நாமளே அவேர்னஸ், நமக்குள்ள அவேர்னஸ் இல்லை, நாமளே அவேர்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குவோம். குருஜி கிளியராக சொல்லியிருக்காரு, நம் அனைவரும் விழிப்புணர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு விழிப்புணர்வு இருக்கணும்னு சொல்லலை, நம் அனைவரும் விழிப்புணர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சொன்னால் புரிஞ்சிக்க வேண்டிய டாபிக் விட அவங்கவுங்க பயிற்சி பண்ணும் பொழுது உணர்றது சரியான விஷயம். ஒரு குரு கிட்ட ஒருத்தர் போய் ஸ்வர்க்கம் நரக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டாக்கா ஓகே இருக்குது, எப்படி அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வா, நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அடுத்த நாள் காலையில் இவர் வந்திருக்காரு. வ வரும்போது ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு பெரிய அண்டாவில் சூப் இருக்குது. அவங்களுக்கு நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. பெரிய பெரிய ஸ்பூன் கொடுத்துருக்காங்க.
அப்போது அந்த ஸ்பூன் வச்சு குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஸ்பூன் பெருசாக இருக்குது. இதுதான் அப்பா நரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே கூட சேம் சீன். ஒரு அண்டாவில் கஞ்சி இருக்குது, அதான் சூப் இருக்குது, அதே பெரிய ஸ்பூன்ஸ் இருக்குது, மக்களும் இருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்துட்டுருக்குது அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் எதிரில் உட்காந்துட்டு இவங்க ஸ்பூனோட அவங்களுக்கு ஓட்டுறாங்க, அவங்க ஸ்பூனோட இவங்களுக்கு ஓட்டுறாங்க. இதுதான் அப்பா சொர்க்கம்னு சொல்லியிருக்காரு. அப்போது சொர்க்கம் நரக்கம் எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுறோம், எப்படி யோசிக்கிறோம், எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்கிறோம்ன்றது பொறுத்து தான் ஸ்வர்க்கம். சரியற்ற வாழ்க்கை வாழும் பொழுது நமக்கு அதுதான் நரக்கம், சரியான வாழ்க்கை வாழும் பொழுது அதுதான் ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரு குரு சீடன் இரண்டு பேர் நடந்து போகிறாங்க. ஒரு ஆறு வருது, தண்ணி இருக்குது, அதில் இவங்களோட ஒரு பொண்ணு கூட இருக்குது சைடில். அவங்க பாலை பானை வச்சுக்கின்னு அடுத்த கரையில் கிராமத்தில் பால் ஊற்றணும். சரி, தாண்ட முடியல, தண்ணி நெறி இருக்குது. அப்போ குருஜி என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணையே இங்கே உட்கார வச்சுட்டு அடுத்த கரைக்கு போன பிறகு அவங்கள விட்டுட்டு ஆசிரமத்துக்கு கிளம்பியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த சீடன் கேட்குறாரு, சுவாமி நம்ம வந்து ஆசிரமவாசி ஆச்சே, சன்னியாசி ஆச்சே, பொண்ணுங்களை தொடக்கூடாதே, நீங்கள் அந்த பொண்ணையை உட்கார வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது குரு சொல்கிறாரு, சுவாமி நீங்கள் வந்து அந்த பொண்ணையை நான் எப்போவோ இறக்கிட்டேன், ஆனால் நீங்கள் இன்னும் தூக்குறீங்க அப்படின்னா குரு செஞ்சது ஒரு செயல் கர்மா, ஆனால் அவருக்கு எந்த கர்மா ஒட்டலை. That is கர்மணத்துவத்தில் அகர்மணத்துவம் அப்படின்னா கர்ம செஞ்ச கூட கர்மா ஒட்டாது. அதுவே சீடன் இருக்கிறாரு, அகர்மணத்துவத்தில் கர்மணத்துவம் அப்படின்னா எந்த வேலை செய்யலை, எந்த உதவி செய்யலை, எந்த செயலும் செய்யலை, ஆனால் அது இங்கே தூக்குறாரு. அப்போது கர்ம செய்யலைன்னா கூட கர்ம சேர்த்து வச்சுட்டு கர்மாவில் விழுந்து இருக்கிறாரு. இதுதான் அவர் சொன்ன ஒரு இந்த கதையோடைய எசன்ஸ். இது அவங்களுடைய சீடர்களோட நடந்து போகிறாரு. போகும் பொழுது இவர் என்ன செய்கிறாரோ அவங்க கூட அதே செய்கிறாங்க. புரியுதுதான் நினைக்கிறேன். இப்போது குரு இருக்கார், அவர் அவர் ஸ்டைலில் இருப்பார், இவங்க இமிட்டேட் பண்ணுறாங்க. அவர் என்ன செய்கிறாரோ இவங்களும் பண்ணுறாங்க. சரி, இவர் பார்த்தாரு. கொஞ்சம் தூரம் போன பிறகு ஒரு சுண்ணாம்பு பானை இருக்குது. சுண்ணம் தெரியும் இல்லையா எல்லோருக்கும்? அந்த பானையில் முழு பானை அந்த தண்ணி இருக்குது, சுண்ணாம்பு தண்ணி. அவர் எடுத்து கடகடா குடிச்சிட்டாரு. இப்போ சீடர்கள் கிட்ட பார்வை பார்க்குறாரு, பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கறதுக்கு நம்மளும் குரு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர் வேற, நம்ம வேற. நான் அவராக நினச்சோன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிடும்? அவர் குடித்தாரு, ஒன்றுமே ஆகலை. அவங்க குடித்தா என்ன ஆயிடும்? அவ்வளோதான். அதனால் குரு சொன்னது செய்யணும், குரு சொன்னது தான் செய்யணும், குரு செஞ்சது செய்யக்கூடாது. அதனால் நம்ம கற்றுக்குறோம், ஆன்மீக வழியில் இருக்கிறோம், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கினி இயற்கையாக நம்மளுடைய ஸ்டைல் என்ன, நம்ம நம்ம மாதிரியே இருக்கலாம், அவரிலிருந்து ஞானத்தை கற்றுக்கலாம், அவ்வளோதான். யாரும் இமிட்டேட்டு பண்ணக்கூடாது. குருஜி தாடி வளர்த்திட்டாரு, நானும் தாடி வளர்த்திட்டா குரு ஆயிடுவேன். குரு எது செஞ்ச நான் செஞ்ச குரு ஆயிடுவேன், ஆக முடியாது. இன்னும் அதுக்கு டைம் இருக்குது. அதை வரும்போது அதை தெரிய வரும் ஆட்டோமேட்டிக்காக. ஒருத்தர் ஒரு வியாபாரி, அவர் ஊருக்கு ஒரு குரு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, குரு கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு டவுட்டு வருது, எதுக்கு இத்தனை பேர் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவருக்கு அந்த டவுட்டில் நேராக குரு கிட்ட போயிருக்காரு. உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்களே, தேவை இருக்கா? உங்களை பார்க்கணுன்றது தேவை இருக்கா? உங்களுடைய கருத்துகள் எங்களுக்கு தேவை இருக்கா அப்படின்னு நேராக போய் கேட்டிருக்காங்க.
ஓகே, உனக்கு டவுட்டு கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன வியாபாரம் பண்ணுற அப்படின்னா, எனக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இருக்குது. சரி போகலாமா? சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க ரெண்டு பேர். சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே அமுச்சிருக்காரு. யாரு? குருவும் அமுச்சிருக்காரு. அது தேடி தேடி அந்த சூப்பர் மார்க்கெட் முழுசாக தேடி தனக்கு தேவையான பொருட்கள் சாப்பிட்டு வெளிவந்துச்சது. அடுத்த ஒரு மாட்டு அமுச்சிருக்காரு, அது கூட உள்ளே போயிடுச்சு. தனக்கு தேவையானது சாப்பிட்டு வெளியே வந்துச்சு. அடுத்த ஒரு நபர் கூப்பிட்டாரு, உள்ளே போப்பா, உனக்கு எதை தேவையோ அதை எடுத்துக்கோ, ஃப்ரீயே எடுத்துக்கோ அப்படின்னாக்கா அந்த நபர் உள்ளே போயிருக்காரு. பார்த்தாரு, எதை பார்த்தா எனக்கு தான் வேணும். பொம்மை பார்க்குறாரு, எனக்கு தான் வேணும். சாப்பாடு பார்க்குறாரு, எனக்கு வேணும். எது பார்த்தா எனக்கு வேணும் அப்படின்னு அவர் நினச்சி எதுவும் டிசைட் பண்ணாமலே தலை பிரித்து வெளியே வந்திருக்காரு. அப்போது தனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு மனிதனுக்கு தெரியாது. அதனால தான் குரு வேணும். மற்ற எந்த ஜீவங்களுக்கும் குரு தேவையில்லை. எதுக்குன்னா அதுக்கு தெரியும் என்ன தேவை எனக்குன்னு. அது நேராக போயிடும், சாப்பிடும், போயிட்டே இருக்கும். ஆனால் மனிதனுக்கு தெரியாது. அதனால் குரு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு குரு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை குருட்டு வாழ்க்கையாக இருக்கும். That is, பார்க்கறதுக்கு நம்ம வாழ்க்கை மற்றவர்களின் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் தோணும், ஆனால் கிடையாது. அதனால் அந்த பாதையில் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிப்படியாக முன்னுக்கு முன்னேறியே போகலாம். குருமார்களுக்கும் பத்ரிஜிக்கும் பரமகுருகளுக்கும் சத்குருகளுக்கும் நம்ம கைத்தட்டலாம். Thank you, all of you.